பெரியாழ்வார். இவர் பிறந்த இடம் ஸ்ரீவில்லிபுத்தூர். இவரின் இயற்பெயர் விஷ்ணு சித்தர். இவர் கருடாழ்வார் அம்சமாகப் பிறந்தவர். இவர் பிள்ளைத் தமிழ் இலக்கியத்தில் பத்துக்கும் மேற்பட்ட பருவங்களை பாடியுள்ளார். இவர் பிள்ளைத் தமிழ் இலக்கியத்தில் பத்துக்கும் மேற்பட்ட பருவங்களை பாடியுள்ளார். அம்புலி பருவத்தில் சாமதான பேத தண்டம் என்ற அமைப்பில் பாடும் முறையை சாமதான பேத தண்டம் என்ற அமைப்பில் பாடும் முறையை முதன் முதலில் தொடங்கி வைத்தவர் இவரே. இவரின் வளர்ப்பு மகள் ஆண்டாள். இவரின் வளர்ப்பு மகள் ஆண்டாள். இவர் கண்ணனை குழந்தையாக பாவித்து பாடியவர். இவர் தன்னை யசோதையாக பாவித்து பாடியவர். சிறப்பு பெயர்கள்: விஷ்ணு சித்தன், பட்டர்பிரான், பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தில் முன்னோடி, கிழி அறுத்தாழ்வார், புதுவை மன்னன், வேயர் தங்குலத் துதித்த விஷ்ணு சித்தன். படைப்புகள்: பெரியாழ்வார் திருமொழி, பெரியாழ்வார் திருமொழி, திருப்பல்லாண்டு. மேற்கோள்: பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்டு உன்தோள் மணிவண்ணா சேவடி செவ்வி திருக்காப்பு மாணிக் குறளனே தாலேலோ வையம் அளந்தானே தாலேலோ.